மகாபரணி அப்படி என்றால் என்ன அதன் சிறப்பை பற்றி கூறவும் அபபரணி நட்சத்திரம் அப்படிங்கறதே யமதர்மராஜா நட்சத்திரம் அதாவது யமதர்மராஜாவின் ஆதிபத்தியத்திற்கு உட்பட்ட நட்சத்திரம் அபபரணி நட்சத்திரம் யமோ தேவதா அப்படின்னு வேதம் சொல்லும் அப்பேற்பட்ட நட்சத்திரம் இந்த பிதபக்ஷத்துல மகாலய பட்சத்துல வரக்கூடிய இந்த அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துக்கு மகாபரணி அப்படின்னு பேரு இன்றைய தினம் பண்ணக்கூடிய மகாலயபக்ஷ்ராம் மிகப்பெரிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது பரணி பிரேத பக்ஷே தூ மகதீ பரிக்கீர்த்திதா அசாம் ஸ்ராத்தம் கிருத்யேன ச கயாஸ்ராத்திருத் பவேத் அப்படின்னு மத்யபுராண வாக்கியம் அதாவது பீகார் மாநிலத்துல கயா அப்படிங்கிற கஷேத்திரத்துல ஸ்ரீ கதாதராக அருள்பாலிச்சுண்டு இருக்க அந்த இடத்துல போயி பல்குனி நதிக்கரத்து கரையில ஸ்ரீ மகாவிஷ்ணு பாதத்துல பித்திருக்களுக்கு பிண்ட பிரதானம் செய்வது ஸ்ராத்தம் செய்வது தர்ப்பணம் செய்வது சகலவிதமான பிதர்தோஷத்தையும் போக்கடிக்கும் பித்திருக்களுக்கு உன்னதமான ரொம்ப விசிஷ்டமான கதியை அளிக்கும் யமபயத்தை போக்கும் அகால மரணத்தை போக்கும் அப்படின்னா சாஸ்திரம் சொல்றது அந்த பிதர்கள் எப்பேற்பட்ட துர்கத்தியை அடைஞ்சிருந்தாலும் அவர்களை அந்த துர்கத்தியிலிருந்து விடுவித்து சத்கத்தியை அடைய செய்யும் என்றெல்லாம் சாஸ்திரம் சொல்றது இந்த கஜாஸ்ராத்தினுடைய பலன் சொல்றது இந்த அபபரணிய நட்சத்திரத்துல இந்த பிரேத பட்சம்னு சொல்லக்கூடிய மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த அபபரணிய நட்சத்திரத்துல நாம் பண்ணக்கூடிய இந்த மகாலய சிராதம் கஜாஸ்ராத்த பலனை கொடுக்கும் வயல போய் ஒருவன் இந்த ஸ்ராத்தத்தை ஆச்சரணம் பண்ணானா எந்த அளவுக்கு அது பிதர்களுக்கு திருப்தியை ஏற்படுத்துமோ பித்ரு பிரசாதத்தை நமக்கு அளிக்குமோ அந்த அளவுக்கு அதே சமபலன் இந்த மகாபரணி அன்னைக்கு இவன் பண்றக்கூடிய ஸ்ராத்தத்துக்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது மற்றும் இந்த சக்கரன் மகாலயத்தை பண்ணக்கூடியவா அதாவது பக்கம் முழுவதும் மகாலயம் பண்ணாமல் ஒரு நாள் மட்டும் மகாலயம் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியவா இந்த மகாபரணிய சூஸ் பண்ணலாம் சூஸ் பண்ணி இன்றைய தினம் மகாலஜபக்ஷ சிராதத்தை ஆச்சரி ஆச்சரிக்கலாம் பிதர்களுடைய பிரசாதத்தை அடையலாம் ராமராம்